வணக்கம், seven win star technology. இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஐசியை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்ட் வந்து கட் ஆயிரும். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டாகாமல் எடுக்கணும். ஆனால் பெரும்பாலும் வந்து பேஸ்டட் ஐசி இருக்கும்போது கட்டாக வாய்ப்பு அதிகம். அதாவது கட்டாகாமல் எடுக்கிறது எப்படி, அதாவது பிரிண்ட் கட்டாகாமல் பால்ஸோ, அது ஐசியில் இருக்க பால்ஸோ இல்லை போர்டில் இருக்க பால்ஸோ பிரிண்ட் கட்டாகாமல் எப்படி எடுக்கிறது, அப்படி பிரிண்ட் கட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை எப்படி நம்ம சரி பண்ணுறது, இந்த விஷயத்தை தான் நம்ம வீடியோஸில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற கான்செப்ட் உங்களுக்கு புரியும். அதாவது ஒவ்வொரு பால்ஸ் அந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் தனியாக கிடைக்கும். ஒரு மொபைல் எடுத்துட்டிங்கன்னா அந்த ஐசிக்கு சுற்றி இருக்க பால்ஸ் என்ன டைப் இருக்கோ அந்த டைப்புக்குரிய இப்போ செட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் வந்து கிடைக்கிது. அந்த ஸ்டிக்கர்ஸை நம்ம வாங்கி எந்த மாதிரி இடத்துல ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், எந்த சேஃபில் இருக்கணுன்ற விஷயத்தை நம்ம சூஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம வந்து அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ மொதல் வந்து இடத்த ஃபாலோ பண்ணிட்டு லைன் ட்ராக் லைன் மாதிரியும் இல்லை வெறும் ரவுண்டு மட்டும், அதாவது நம்ம வெறும் ஹோல் அந்த சைஸ் மட்டும் இருக்கும், அல்லது வந்து நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு ஷேப்க்கு தகுந்த மாதிரி ஜம்பர் பண்ணாமலே இந்த கான்செப்ட் வச்சு நம்ம ஜம்பர் அடிச்சுக்கலாம். அந்த மாதிரி டைப்பில் ஸ்டிக்கர்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஸ்டிக்கர்ஸை நீங்கள் வந்து ஒவ்வொரு பீஸாக தனித்தனியாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது நார்மலாக கண்ணில் பார்த்தா தெரியாது, இது மைக்ரோஸ்கோப் வச்சு தான் கன்ஃபார்ம் பார்க்க முடியும். அதே மாதிரி மைனூட்டாக அதை ஸ்டிக்கர் வச்சு ஒட்டி இருப்பாங்க. அந்த ஸ்டிக்கர்ஸ் நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்து தான் நம்ம அதில் ஃபிக்ஸ் பண்ணணும். அதான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். ரொம்ப மைனூட்டாக இருக்கும். இப்போ கீழே விழுந்ததுக்கப்புறம் அதை தேடுறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மைக்ரோஸ்கோப் இல்லாமல் அது தேடவும் முடியாது, அந்தளவுக்கு மைனூட்டாக இருக்கும். அந்த விஷயத்தை நம்ம வந்து போர்டில் எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது, சிம்பிள் கான்செப்ட் தான். ஆனால் ஒவ்வொருத்தரும் அதை ப்ராக்டிக்கலாக செய்யும்போது மட்டும்தான் நம்ம எஃபெக்ட் கிடைக்கும். அதாவது கான்செப்ட் புரிய வைக்கிறதுக்காக நான் உங்களுக்கு சிம்பிளாக, அதாவது சா சிம்பிளாக நான் பண்ண விஷயத்தை காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பால்ஸை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சால்டிங் பண்ணுறது. அப்போ நம்ம யூவி அந்த க்ளூ வச்சு யூவி மாஸ்க்கை வச்சு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஒட்டணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம யூவி லேம்பை வச்சு நம்ம ஹீட் பண்ணி அதை ஹீட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை எடுக்க எடுத்து ஜம்பர் பண்ணவே முடியும். நல்லா ஸ்ட்ராங்காக பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக you UV light வேணும். இப்போ அந்த சைஸ் தகுந்த மாதிரி என்ன பால்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்டிக்கர்ஸை உங்களுக்கு ஒன்று எடுத்து காமிச்சிருக்கேன். ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு இடத்துல நான் ஃபிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன், எப்படி ஃபிக்ஸ் ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். அதாவது இந்த மாதிரி எந்த மாடலுக்குரியதோ அது எல்லா மாடலுக்குரிய பால்ஸும் இதில் கண்டிப்பாக அந்த ஸ்டெப்பில் கிடைக்கும். இது நீங்கள் யூஸ்ஃபுல்லாக வச்சு பண்ணலாம். மற்றபடி நம்ம ஸ்ப்ரிங் மாதிரி பண்ணக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த ஜம்பர் லைன் கட்டாகவும் வாய்ப்பு இருக்கும். இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக அதை முடிச்சிடலாம்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் வந்து சிம்பிளாக ஜஸ்ட் ஒரு இடத்துல வந்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் காட்டுறேன். அதாவது நம்ம யூவி க்ளூவை நம்ம அப்ளை பண்ணியிருக்கேன். இது எல்லா கலர்ஸ்லேயும் இந்த யூவி க்ளூ கிடைக்கும். நம்ம க்ரீன் கலரில் யூவி க்ளூ வச்சுருக்கேன். அந்த அந்த க்ளூ தான் அப்ளை பண்ணியிருக்கேன்.
ரெண்டாவது வந்து இப்போ இதை வந்து நான் பண்ண விஷயம் வீடியோஸ் எல்லாமே எடிட் எதுவுமே பண்ணாமல் லைவாக நான் என்ன பண்ணணும் அதை அப்படி தான் காமிச்சிருக்கேன். அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் ஜம்பர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வந்து அது அடுத்த லெவலில் வந்து நம்ம ஜம்பர்லாம் பண்ண ஆரம்பிக்கணும். ஜஸ்ட் இந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது அந்த ஹோல்ஸில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி அந்த க்ளூ வந்து அப்ளை ஆகும். நல்லா க்ளூவை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த க்ளூவை நீங்கள் அதாவது நம்ம ஹீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து ரிமூவ் பண்ணிக்கலாம் அந்த க்ளூவை. அதையும் நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி அந்த சேஃபில் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ட்ராக் ஜம்பர் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைனா வந்து ஹோல்ஸ் மட்டும் இருக்குன்னா ரவுண்ட் ஷேப் தனியாக சிம்பிள் ஷேப் எடுத்துக்கணும். நான் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஜம்பர் லைனை காட்டுறதுக்காக தான் இந்த ஸ்ட்ரைட்டாக இருக்க லைனும் எடுத்திருக்கேன் உங்களுக்கு. அந்த ஹோல்ஸில் வச்சு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம யூவி லேம்பை வச்சு நம்ம வந்து ஹீட் கொடுக்கும்போது அது ஃபுல்லாக கட்டி ஆயிரும். இந்த விஷயத்தை நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்கணும். இப்போ தியரியாக பார்க்குறதோட நீங்கள் அந்த விஷயங்கள் டூல்ஸ்லாம் வாங்கி நீங்கள் பண்ணும்போது அந்த விஷயம் உங்களுக்கு எப்படி செட் ஆகுதுன்ற விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அதாவது ஒரு கான்செப்ட் பண்ணும்போது நம்மளுக்கு எப்படி வருதுன்ற விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அதுமாரி இதுக்கு டைமிங் கிடையாது சார், இந்த டைமிங்கில் பண்ணணுன்ற விஷயம் கிடையாது. எவ்வளோ பொறுமையாக பண்ண முடியுமோ, ஒரு விஷயத்தை பண்ணுறோம் எவ்வளோ பொறுமையாக பண்ணுறோமோ அதில் கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த பாருங்கள், யூவி லேம்பை வச்சு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதான் யூவி லைட்டுன்னு சொல்லுவாங்க, யூவி லேம்புன்னு சொல்லுவாங்க. இதில் வச்சு நான் ஹீட் பண்ணும்போது எவ்வளோ டைம் எடுக்குதோ அந்த நேரம் வச்சு நான் வச்சு காட்டியிருக்கேன். அந்த வீடியோஸ் நான் காமிக்கிற எல்லாமே லைவாக நான் பண்ணது. அந்த லீவ் யூவி லேம்ப் தான் இதில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். லேம்ப்பை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அந்த டைமில் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அதை ஜஸ்ட்டு வந்து ஹீட்டாக இருக்கா, அதாவது நம்ம கட்டியாக இருக்கான்னு செக் பண்ணுறேன். இது கொஞ்சம் குயிக்காகவே நம்மளுக்கு இந்த யூவி லைட் வந்து வேலை செய்கிறனால உடனே வந்து நம்மளுக்கு கட்டி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதை நான் வந்து நான் ஸ்க்ராட்ச் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அதாவது போர்டில் நல்லா ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆகிருக்கான்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பண்ண அப்ளை பண்ணும்போது ஸ்ட்ராங்காக இருக்கும். திரும்ப நீங்கள் ஐசி எடுத்து திரும்ப எடுத்து வச்சு பா வச்சாலுமே ஸ்ட்ராங் கண்டிஷனில் இருக்கும். அதுக்காக தான் முதல் இந்த கான்செப்ட் செஞ்சுட்டு தான் சால்டிங் பண்ணணும். எல்லோரும் என்ன செய்வாங்க, உடனே வந்து சால்டிங் பண்ணிவிட்டு தான் யூவி க்ளூ அப்ளை பண்ணுறாங்க. நான் சொல்கிற கான்செப்ட் எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, அதாவது யூவி க்ளூ க்ளூ வச்சுட்டு இந்த ஸ்டிக்கர்ஸை லைனை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் ஜம்பர் அடித்து திரும்ப மறுபடியும் யூவி க்ளூ அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். அப்படி பண்ணால் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அந்த பிளேட் வந்து போர்டில் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்கணும். இப்போ நம்ம வந்து கத்தியோ இல்லை பிளேடை வச்சு நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆகிருக்குன்றத விஷயத்த நம்ம இதில் பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒவ்வொரு கான்செப்டையும் நம்ம வந்து பொறுமையாக ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும், கண்டிப்பாக சக்ஸஸாக பண்ண முடியும்னு சொல்ல வரேன். பக்கத்தில் வந்து கிராச்சஸ் நிறையா பண்ணிடக்கூடாது, ஏன்னா கிரவுண்ட் லைன் கிடச்சிடக்கூடாது. இது மெ மெதுவாக தான் பண்ணணும். எந்த விஷயம் வந்தாலும் பொறுமையாக தான் பண்ணணும்.
இது மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பொறுமையாக ஃபாலோ பண்ணணும். நம்ம தேவைப்படுற லைனை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக தான் இதை செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த ஸ்டிக்கர்ஸ் கிடைக்கல சார், என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதே மாதிரி ஆல்ரெடி ஃபோன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ராப் ஃபோன் வச்சுருப்பீங்க, அதில் ஐசிஸ் இந்த மாதிரி பிரிண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிரிண்ட்டை வந்து நம்ம ஹீட் பண்ணி எடுத்துடலாம். அந்த பிரிண்ட்டை பிரித்து எடுத்துடலாம். அதை ஒரு பேக்கெட்டில் போட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் தேவைப்படும் போது எந்த லைனுக்கு தேவைப்படுதோ அந்த லைனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கனெக்ட் பண்ணி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா சார் அந்த அந்த ஸ்க்ராப் போர்டு இருந்தாலே போதும். எப்போ நம்ம அந்த மாதிரி பிரிண்ட் கட் ஆகுதோ அந்த ஸ்க்ராப்லேருந்து நம்ம ஹீட் பண்ணி தேவைப்படுற அந்த ஸ்டிக்கர்ஸை மட்டும் தனியாக நம்ம உரித்து போர்டில் ஃபிக்ஸ் பண்ணலாம். அப்போ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இருக்குது. அது நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா பார்த்தா தான் கிடைக்கும். அப்புறம் ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்தா மட்டும்தான் அதுக்கு ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா எப்படி பண்ணுறீங்கன்ற விஷயத்த சொல்லுங்கள். அதாவது நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், யாரெல்லாம் இந்த மாதிரி கான்செப்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அதாவது இந்த மாதிரி பிரிண்ட் கட்டாக இருக்கும்போது நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் சார் அப்படின்ற விஷயத்த கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இது வரைக்கும் நான் பண்ணவே இல்லை சார் இந்த கான்செப்டை, அப்போ பண்ண ட்ரை பண்ணுறேன் சார் நான், அப்போ சொன்ன மெத்தட் பண்ணி நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கான்செப்ட் முதல் செஞ்சு பாருங்கள். இந்த கான்செப்ட் ஸ்டைல் ஃபிக்ஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகுதான்னு பாருங்கள். யூவிக்கில் வாங்கிக்கோங்க, ரேட்டு கம்மி தான். யூஎஸ் ஸ்டிக்கர் தேவைப்பட வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா பழைய ஸ்கிராப்லேருந்து ஸ்டிக்கர்ஸை பிரித்து எடுத்துக்கோங்க. அந்த போர்ட்லேருந்து நம்மளே பிரித்து எடுத்து நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்ல வரேன் நான். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்துட்டு விஷயத்தை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.